அடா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 . நண்பா, ரொம்ப அற்புதமா அருமையா நடிச்ச, அசத்திட்ட போ. சரி, அது இருக்கட்டும், உன் பேர் என்ன, ஊர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பேரு விஜய், ஊரு விஜயபுரம்.
பேரும் ஊருமே விஜயா? விஜயனாவே வெற்றிதான். அப்ப இனிமே நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி, அது இருக்கட்டும், நீ எங்க தங்கி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம அடையார் 5 ஸ்டார் ஹோட்டல்ல அங்க.
இந்த பணக்காரவங்க எல்லாம் தங்கி இருப்பாங்களே, அங்கேயா?
ஆமாண்ணே. அடைய என்ன, நானும் பெரிய பணக்காரன் தான். நான் 2 தியேட்டருக்கு சொந்தக்காரன். ஏதோ இந்த நடிப்பு மேல ஒரு வெறி. ஊர்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட விட்ட சவால், அதான் ஊரை விட்டு வாசலை விட்டு இப்படி நடிக்க வந்துட்டேன். எங்க அப்பா என்ன டிஎம்இ படிக்க சேர்த்து விட்டாரு.
சரி.
நான் டிஎஃப்டி படிச்சுட்டு நடிக்கிறது கம்பெனி கம்பெனியா சான்ஸ் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஒன்னும் வேலைக்காக மாட்டேங்குது.
ஆஹா, பணம் காய்க்கிற மரம் கிடைச்சிருச்சு. அப்படியே பறிச்சு பறிச்சு தின்னுட்டு பத்திரமா பாத்துக்கிற வேண்டிதான்.
அண்ணா, பணக்காரனா வேஷம் போட்டேன், பிச்சைக்காரனா வேஷம் போட்டேன், ஒருத்தனும் ஒரு வேஷமும் தரமாட்டான். அதான் துபாய் தூக்கிட்டேன். அண்ணா, எனக்கு ஏதாவது சான்ஸ் வாங்கி தர முடியுமா?
சான்ஸ் கவலையே படாத, கட்டாயம் நான் வாங்கி தர்றேன். ஆனா ஒண்ணு, 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வேஷம் கேட்காத. ஆண்டாள் திருவிழா உனக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன். இன்னைக்கு இருக்க பெரிய பெரிய நடிகர்லாம் இங்க இருந்து தான் அங்க போயிருக்காங்களே தவிர அங்க இருந்து யாரும் இங்க வரல. ஆகையினால நீ என்ன பண்ற நண்பா, இந்த என் அட்ரஸ், உன்னை மிகப்பெரிய நடிகனாக்கி காட்ட வேண்டியது என்னுடைய வேலை.
அது போதுண்ணே. நடிப்புதான் என்னோட வாழ்க்கை, நடிப்புதான் என்னோட குறிக்கோள், நடிப்புதான் என்னோட லட்சியம், நடிப்புதான் என்னோட உயிர் மூச்சு.
அதெல்லாம் கரெக்ட் தான். உலகமே ஒரு நாடக மேடுன்னு அப்பவே ஷேக்ஸ்பியர் சொல்லிட்டு போயிட்டாரு. நாம எல்லோருமே நடிகர்கள் தான். ஆனா சம்பளம் தான் தனித்தனியா கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசமா இருக்கு. நான் சொல்றேன் நண்பா, ஆண்டாள் தெருவுக்குள்ள நுழைஞ்சவன கூட்டத்தை கூட்டி அமக்கலப்படுத்திட்டியே. இனிமேல் இந்தியா பூரா, இந்தியா என்ன, எந்த நாடு போனாலும் கூட்டங்களும் பின்னால சுத்தோ சுத்துன்னு சுத்த போகுது. இந்த ஆண்டாள் தெருவுல இருந்துதான் நம்ம super star Rajinikanth, super actor Kamal Haasan, புரட்சி கலைஞர் விஜயகாந்த், இளைய திலகம் பிரபு, நவரச நாயகன் கார்த்திக், உங்கள் சத்யராஜ், எங்கள் சரத்குமார், ஆக்ஷன் கிங் அர்ஜுன், கிராமத்து மின்னல் ராஜகிரண், இதுக்கு முன்னால் இருந்தாங்க இரண்டு பெரிய தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செவாலியர் சிவாஜி. இவங்க பாதம் பட்ட இடம்பா. இந்த இடத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம்ல, இனிமேல் நம்மளும் பெரிய ஆளுதான், அசைக்க முடியாது. நான் சொல்வது என்னவென்றால், ஐயோ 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 எப்பா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இப்படி நாலு திசையும் ஒண்ணு சேர்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கியா?
என்னண்ணே குழப்பமாயிடுமே. அப்படி ஒண்ணு சேராதானே?
ஏண்டாச்சே, அங்க பாரு.
எங்க இதுல ஒரு தசை நீங்களா?
கிண்டல் பண்ணாதப்பா, ஒருத்தி வரல போல் இருக்கு. அந்த முன்னால வர்றாளே, அவ பேரு ரவுடி ராணி.
இருக்கிற ரவுடி பைய பூரா இவட்ட அடி வாங்கிட்டு போகும்போது வாயால ரெவ்வண்டு லாரி மண்ணள்ளிட்டு போயிருக்காங்க. இது போக இவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல பேரு காரியம் சாதிக்கணும்னு அலைஞ்சாங்க. ஆனா இவன் என்ன நினைக்கிறான், யாரையாவது காதலிச்சு தான் கையில போட்டுக்கணும்னு ஆள் தேடிக்கிட்டு இருக்கான். அந்த வலையில் நீ சிக்கி விடாதே ராஜா.
இல்லண்ணா.
அவளுக்கு பக்கத்துல ஒருத்தி வர்றா பாரு, சுருட்டு சுந்தரி.
சுருட்டோ?
அந்த சுருட்டு இல்லப்பா, இவனை நம்பி யாரு கூட போறாங்களோ அவங்ககிட்ட இருக்கிறத பூரா இவன் சுருட்டிட்டு போயிருவான்.
ஓ, அந்த சுருட்டா?
அவளுக்கு பக்கத்துல இன்னொருத்தி வர்றா பாரு, விஸ்கி விமலா.
தண்ணி பார்ட்டி.
ஒரு ரவுண்டு போட்டா 3 பேரை தூக்கி போட்டு மிதிப்பான். 2 ரவுண்டு போட்டா 9 பேரை தூக்கி போட்டு மிதிப்பான். இப்படி ரவுண்ட் ரவுண்டா நீயே பெருக்க என்ன கணக்குல கொஞ்சம் நான் வீக்கு. அப்புறம் அன்னைக்கு போனோமே நம்ம
ஓய் மச்சான், சார் யாரு புதுசா இருக்காரு?
என்ன சாரு யாரு பாருன்னு பேசாம போவியா?
ஓய் கேக்குறல
அண்ணா.
சார் எங்க பெரியமா பையன் சினிமா நடிக்கிறதுக்காக ஊர்ல இருந்து என்ன தேடி இங்க வந்திருக்காரு. இனிமேல் அவரை கூட்டிட்டு கம்பெனி கம்பெனி அலையணும். பேசாம பொத்திட்டு போவியா பாப்பா?
ஆள் டக்கர்ல. ஓய் என் கண்ணுல மாட்டிட்டல.
ஐயோ குரங்கு,
அடடே ஆஞ்சநேயரே, ஆஞ்சநேயா அப்பா அனுமந்தையா, அப்பா ஆஞ்சநேயா, என் கடைக்கு முதல் தடவை வந்திருக்கேன். என் கடையை நல்லபடியா காப்பாத்தி கொடுப்பா.
ஐயோ குரங்கு மாமி, மங்கி.
மங்கி இல்லடி, ஆஞ்சநேயரு.
இது யாரோட குரங்கு? நம்முடைய குரங்கு.
சினிமாவில நடிக்கிற குரங்கு மாதிரியே இருக்குது.
நான் இல்ல, அது
இல்ல அப்படியா?
மூடு போய் உக்காரு. நேத்து தான் ஒரு ஹிந்தி படத்துல ஆக்ட் பண்ணிருக்கு. இதுக்கு ஜோடியா ஒரு பொட்ட குரங்கு ஆக்ட் பண்ணிருக்கு. ரெண்டுக்கு சேர்ந்து டூயட் சாங் வேற எடுத்திருக்காங்க. பிரேக்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒண்ணு ஒண்ணு கவர் பண்ணி கவர் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. கட் பண்ணா கவர் கடையில வந்து உட்கார்ந்துருக்கு.
ஏ குரங்குக்கு நகை வாங்கி போடக்கூடாதா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லா நடிகைகளும் என் கடை கவரிங் நகையில வாங்கி போட்டுக்கிட்டு தான் மினுக்கு நாளுங்க.
ஏமா இது என்ன குடிக்கிறது தண்ணியா? ஒரே ஒரு கிளாஸ் கிடைக்குமா? ஏமா அட நான் என்ன தமிழ்நாட்டுக்கா தண்ணி கேட்டேன்? குடிக்க ஒரே ஒரு கிளாஸ் கேட்டமா?
அம்மா கிட்ட தண்ணி கேட்டா அப்பா ஞாபகம் வந்துடும்.
அப்பா ஞாபகமா? ஓ, அவர் எல்லாத்தையும் இதுல விட்டவரா?
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என் புருஷன் குடிப்பாரு, அவர் தெய்வம்.
ஒரு நாள் எங்க அப்பா வெளியில அலைஞ்சிட்டு வந்து எங்க அம்மா கிட்ட தண்ணி கேட்டாங்களா, எங்க அம்மா தண்ணி கொண்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, அதனால எங்க அப்பா கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. அதனால எங்க அப்பா கிட்ட யார் தண்ணி கேட்டாலும் எங்க அம்மா அழுகுறாங்க.
அழுகாதம்மா அழுகாத. அது சரி, அப்ப இதுல இருக்குது என்னது?
Apple juice.
Apple ஜூஸா? சரி அது இருக்கட்டும். உங்க அப்பா அந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு போனார்ல, அவர் இப்ப எங்க போயிருப்பாரு? ஓ, ஒருவேளை பட்டாளத்துக்கு போயிருப்பாரோ?
ஆமா, என் எதுக்கு நின்னு சண்டை போடுறதுக்கே பயப்படுவாரு. இவரு பட்டாளத்துல போய் கிழிக்கிறாரா?
அது சரிம்மா, இந்த பொண்ணு உங்க டாக்டர் சார்?
என் பொண்ணு.
சீக்கிரம் மாப்பிள்ளை கிடைச்சா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படியா அம்மா? நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு, அதையே ஃபாலோ பண்ணுங்க. நீ ரொம்ப அழகா இருக்க.
அப்பா தம்பி,
இந்த புறப்பட்டேன்.
ஆமா ரசத்தி, நீ உட்கார்.
பழம் வரணும், நான் வேடிக்கை பார்க்கணும். ஐயா எப்படி இருக்கு?
மாமா, இப்ப நீ குடிச்சிருக்க, நாளைக்கு பேசு, நான் பதில் சொல்றேன்.
குடிச்சா தான் நீ குஷ்பு மாதிரி தெரியுற, குடிக்காம என்னத்த பேசப்போ?
அட ஓஹோ,
விஜய், இந்த போட்டோகிராபர் இருக்காரே, சாதாரண ஆள்லப்பா, ரொம்ப ராசியான ஆளு. எப்படின்னு கேக்குறியா? மணிக்குரிலா, நக்மா, ஸ்ரீதேவி, ஷில்பா செட்டி, நம்ம மீனா, நம்ம ரோஜா, இவங்கெல்லாம் இவர் கைப்பட்டனாலாம் டாப்ல இருக்காங்க.
இவரு கை மேல பட்டதுனாலயா?
இப்படி கைப்பட்டா செருப்படி வாங்கில செத்து போயிருப்பாரு. அது இல்ல, கேமரால இருக்கு சுச்சி இருக்கு பாரு, அதுல கைப்பட்டனாலேன்னு சொல்ல வந்தேன்.
ஓஹோ அப்படியா? இப்ப நான் என்ன செய்யணும்?
அதான் அதான் இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போஸ்ட் கொடுக்கணும். ஓகே ஓகே கே.
சரி.
இப்பயாச்சும் டைரக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்ச. இப்ப இந்த ரைட் காலை தூக்கிட்டு லெப்ட் காலை பின்னால தோல்ல தூக்கி போடு.
டேய்,
போஸ்பா.
எந்த காலு?
இந்த காலை தூக்கு, இந்த காலை பின்னால போடுன்னு.
டேய், எப்படிடா போடுறது?
எப்படியோ தலைகாலம் ரெண்டு ரெண்டு காலம் தூக்கி நில்லுப்பா. போட்டோ வேணுமா இல்லையா? நீ நடிக்க வேணாமா? பெரிய ஆளா வேணாமா? ஏன் பஞ்சம் தீர வேணாமா?
கொஞ்சம் சார், முகத்தை முகத்தை. Ready ready sir, ready ready.
ஆ ready.
என்ன சார் கிளிக் பண்ணும்போது முகத்தை சுழிச்சிட்டீங்களே?
முகத்துல ஏதோ ஒளி பட்டுருச்சு.
அட அது வேற ஒண்ணும் இல்லப்பா, சூரிய ஒளியா இருக்கும். Ready ready.
Ready ரெடிப்பா ready. என்னப்பா அது மறுபடியும் கண்ணை சுருக்கிட்டு?
மறுபடியும் ஏதோ ஒளி பட்டுருச்சுண்ணே.
அது ஒளிமயமான எதிர்காலம் எங்க இருந்து தெரியுது போல் இருக்கு. ஏன்னா போட்டோகிராபர் ராசியானவர்னு சொன்னல, அதான் போல் இருக்கு. Stop stop stop. ஒளி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒளிமயமான எதிர்காலம் எதிர் வீட்டு மொட்டை மாடியில இருந்து வருது. இந்த வந்துடுறேன். என்ன கிண்டல? ஒரு அழகான இளைஞனை ஹீரோ ஆக்குறதுக்காக அவன் என்ன படாத பாடு விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னமோ கண்ணாடி எடுத்து மூஞ்சில மூஞ்சில காட்டுறிய.
இது ஏன் மொட்டை மாடி, ஏன் கண்ணாடி, நான் எங்க வேணாலும் காட்டுவேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
உன் கண்ணாடியை நீ எங்க வேணாலும் காட்டு, ஆனா ஏன் ஹீரோ மூஞ்சில காட்டாத. உன் வயசுல பொண்ணெல்லாம் கண்ணுதான் அடிக்கும், நீ கண்ணாடியால அடிக்கிறிய. மானம் வேறாண்ட வச்சுக்க.
உன் கண்ணாடிய ஒரே அடியில நொறுக்கிடுவேன்.
நொறுங்க நொறுங்க. நேத்து நான் படிக்கும் போது நீ டிஸ்டர்ப் பண்ணல, அதான் இப்ப நீ போட்டோ எடுக்கும் போது நான் டிஸ்டர்ப் பண்றேன்.
மூஞ்சிய பாரு.
பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற?
அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள்ள.
ஆ?
வெள்ளை கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு.
புரியுது. இது வரைக்கும் வெறும் வெள்ளைக்காரங்க மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளைக்கார பொண்ணும் சேர்ந்து வந்திருக்கு. அதை வச்சு தானே சொல்ற?
எப்படி மாப்பிள்ள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிற?
இல்லைன்னா பக்கத்து ஊருக்கு மோனோ ரயில் விடுறதை பத்தி யோசிக்க போற நீ.
என் டைலாக்கவே எனக்கு ரிப்பீட் அடிக்காத மாப்பிள்ள.
ஆ, என்ன
ஒரு கண்டிஷன், இவங்கிட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
திடீர்னு கொட்டாவி வந்தா என்னடா பண்றது?
வாயை மூடிக்க.
Hi.
ஆ, வாங்க வாங்க
வாங்க. 100 good morning.
Why this 100 good morning?
அது ஒன்றும் இல்லை, 1 குட் மார்னிங் உங்களுக்கு, மிச்சம் 99 குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு.
நம்மளுக்கு தமிழ் தெரியும்னு காட்டிக்க வேணாம்.
மாப்பிள்ள, அவங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்குடா.
அட நீ வேற, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களே தமிழை தூக்கு போகிறப்ப வெளிநாட்டிலேருந்து வர வெள்ளைக்காரங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இப்போ பாரு எப்படி கேப்பில் கடா வெட்ட போறேன்னு. ஹலோ,
வெட்டு வெட்டு, நல்லா வெட்டு.
நான் உங்களை காதலிக்கிறேன், அப்புறம் உங்களையும் காதலிக்கிறேன்.
Oh,
எப்படி? Okay.
I don't know Tamil. What are you telling?
என்னவா?
He asking you all coming from which country?
ah,
From Russia.
Russia sweet name.
Yeah.
டேய், இது அவங்க பேர் இல்லடா, அவங்க நாட்டோட பேரு.
நாட்டோட பேரா? எதா இருந்தாலும் என் பேரை சொல்லிக்கிறேன்.
ஆ, சொல்லு சொல்லு.
I am name Soorappuli, white வில்லேஜோட VIP.
Hi.
Please.
என்னடா இதெல்லாம்?
கரண்ட் சாக்கு மாப்பிள்ள.
ஆ, எந்த பொண்ணை கை பிடிச்சாலும் இதான்டா சொல்ற நீ.
அந்த சாக்கு வேற, இந்த சாக்கு வேற.
What?
All of you asking to stay with him.
ஏடா சொன்ன?
இவங்க எல்லாத்தையும் 2 நாள் உங்க கூட தங்க சொல்லியிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
ஆமாம்மா, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா? பூச்சி, பாம்பு, பல்லி, பூனை, சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துறேன் சரியா?
He will do all non-veg item very pakka.
Yeah, where did you go? But only one condition.
என்னவா?
Your name is Sura Puli, right?
ஆமாம்.
So we need 2 kg Sura and 3 kg Puli.
ah என்ன சொல்கிறாப்புல அவரு? ஆ
டேய், நீ 2 கிலோ சுறாவும் 3 கிலோ புளியும் திங்கணுமா, அப்பதான் வருவாங்களாம்.
ஆ
பிரேமுக்கு எந்த ஊர்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க?
திண்டுக்கல்ல போட்டிருக்காங்கப்பா.
அப்படியா?
அப்பா, நம்ம தீபாவுக்கு பிரேம் தான் ஏத்த மாப்பிள்ளைன்னு தோணுதுப்பா.
ஆ,
மோகன் சொல்றதும் 100க்கு 100 உண்மைதானுங்க ஐயா.
பிரேம கலெக்டரா பார்த்ததும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது நீங்களா சொல்றீங்க. ஆனா பிரேம் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா என்னப்பா, நம்ம தீபாவை கட்டிக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்பா.
ம்.
எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரிதான். இருந்தாலும் ரஹீம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போமே.
என்னப்பா இதெல்லாம், எதுக்கு எடுத்தாலும் ரஹீம் ரஹீம் தானா?
பார்த்து பார்த்து. இதான் மல்லிகைப்பூ.
அதான் ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு?
வாங்க
சரி, ஒருவேளை பிரேம பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்போ என்ன பண்ணுவீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஐயா, கும்பிடுங்க ஐயா, வாங்க ஐயா.
வணக்கம்,
இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க ஐயா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
தமிழ் கலாச்சார மையத்தில் தமிழ் கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சி நாங்கள் தப்பாக பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்கள் தமிழை ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
ஓகே.
ஓகே.
டேய், என்னடா சொன்ன?
ஐயா ஐயா இதெல்லாம் சின்ன கொண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய், போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா வாங்க.
டேய்,
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்கள் நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போகிறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டில் வந்து உங்கள் வீட்டில் 5 நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு.
டேய், கொடுத்துருக்கிறது 2 டிக்கெட் தாண்டா.
என்னங்க நீங்கள் 2 பேர் தான் வரீங்களா?
ஆமா,
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில் தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அடேங்க அப்பா,
சந்தோஷம்.
நன்றி.
இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம். வாங்க.
வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து சாகணும்னு இருந்திருக்கு.
டேய், வாயை மூடிட்டு வா.
இல்லைங்க சாப்பிட்டு போக சொல்கிறேன், போங்க நீங்கள் வாங்க. பாப்பா பீட்ரு ஃபோன் பண்ணேன், ஏதோ வண்டியை போலீஸுக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா,
என்னடா? ஆ, அப்படி என்ன பண்ணாவன்?
ஏதோ வக்கீல் மேலே ஏற்றிட்டேன் போல.
என்னடா சொல்கிற?
ஆமாம், அதனால் வந்து உன்னை பார்க்க சொன்னேன், பேசிக்கிட்டு விட்டோமே.
சரி போய் பார்த்துறேன்.
ம் எப்பா கடவுளே, இன்னைக்காவது உன்னை நான் ஜெயிக்கணும்ப்பா.
கடவுளை கும்பிட்டா மட்டும் ஜெயிச்சிருவேக்கம்
டேய் இந்த பார்சல் ஏன்ட்ட குடுறா.
உங்க வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது. ரஹீமானாட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கேட்டையா?
அப்படின்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
யாருன்னு சொன்னா கொன்னு போட்டுருவாங்க.
இப்போ சொல்லணுன்ற ஒன்று நாங்கள் கொண்டு போட்டுருவோம். முதல்ல பார்சல் குடுறா. ஆளும் மண்டையும் பார்சல். போடா போ போ.
சரியான ஆலியா.
ஆளுகளை பார்த்து போடா பக்கி. என்னடா ரெண்டு பக்கமும் ஒரே அட்ரஸாக இருக்குது?
காட்டே பயப்புள்ள ஓவர் அஃபெக்ஷன் அப்படி எழுதியிருக்கான் மச்சான்.
ஓ அப்போ எல்லாம் ஓ செட்டப் தானா?
எத்தனை நாளைக்கு தான் வெத்தவே இருக்கிறது? கொஞ்சமாவது பில்டப் வேணும்ல மச்சான்.
எப்பாட பாவியில, அப்படி உள்ள என்னால வச்சு அனுப்பியிருக்க?
டேய், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் இல்லை. பணம் மட்டும் தான் என்னது மச்சான், வாங்கி அனுப்புனதெல்லாம் வேற ஒருத்தன். பார்சலில் வர்றது என்னன்னு தெரிஞ்சா ஒரு த்ரில்லிங் இருக்காதுல்ல மாப்ள.
இந்த உலகத்துல இப்படி ஒரு கேவலமான வேலையை ஒன்றை தவிர வேற எவனும் செய்ய மாட்டாங்கடா. ம் ம் அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நல்லா பாரு.
ஆ ம்
ஆ, என்னடா இது?
ஐயோ நான் இல்லை, எவனை வெடிகுண்டை வச்சிருக்கேன்.
டேய் ஹலோ
சார, என்ன இங்க 2 நாள் ஆளையே காணும்?
கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பாலத்துக்கு கீழே வா.
என்ன தீபா?
ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உன்னை எதிர்பார்க்கிற இந்த ஊர் நீ நிச்சயதார்த்தத்துக்கு வராம இருந்தா உன்னை தப்பா நினைக்காதா? நீ வந்தாதான் நிச்சயதார்த்தம்னா என்ன பண்ண முடியும் ரஹீம்? போய் சொன்னது தப்புதான், இருந்தாலும் உன்னை காப்பாத்த வேற வழி தெரியல. என்ன சொல்லி சமாளிச்சேன்னு தெரியுமா?
தெரியும்.
இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுக்கோ. ஆனா தெரிஞ்சுக்க வேண்டியது தெரியாத மாதிரி இருந்துக்கோ.
இங்க பார் தீபா, இந்த ஊர் உன்னை நம்புறதை விட ஒருபடி அதிகமாவே என்ன நம்புது. அப்படி இருக்கும்போது இந்த ஊரோட நம்பிக்கைக்கு எப்படி துரோகம் பண்ண முடியும்?
நீ என்ன காதலிக்கிறது பெரிய நம்பிக்கை துரோகம்னா, நான் உன்னை காதலிக்காம இருக்கிறது தான் பெரிய நம்பிக்கை துரோகம். இந்த காதல் என்னோட சுயநலத்துக்காக இல்ல ரஹீம், இந்த ஊரோட பொதுநலத்துக்காக. உன்னோட வாழ்நாள் முழுக்க இந்த ஊர்ல இருக்க உனக்கு அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக.
நிச்சயதார்த்தன்றது பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இதுக்கப்புறம் எப்படி யோசிச்சாலும் புரோஜனம் இல்லை தீபா.
நிச்சயதார்த்தம்ன்ற சம்பிரதாயத்தை உனக்காக மீறது கூட சரியானதுதானே இந்த ஊருக்கு புரிய வைக்க முடியும் தேவைப்பட்டா.
நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு மாறாது. வீணா முயற்சி பண்ணாத தீபா.
அப்படின்னா எதுவுமே இல்லைன்றியா?
அது எப்படி எதுவுமே இல்லாம இருக்க முடியும்? நீ இந்த ஊருக்கே வரம் கொடுக்கிற தேவதை. ஆனா நீ நினைக்கிற அர்த்தத்துல இல்ல.
ஓ மனசு எப்படி என்ன சொன்னாலும் மாறாதோ அதே மாதிரிதான் என் மனசும். எனக்கு நம்பிக்கை இருக்கு ரஹீம், இந்த ஊர்ல சத்தியத்தை மீறி எதுவுமே நடக்காது. கடைசியில ஜெயிக்க போறது உன்னோட பிடிவாதம் இல்ல, என்னோட நம்பிக்கை தான். சத்தியத்தையும் மீறி நம்ம காதல் தோத்து போகிறதா விதினா அந்த நிமிஷமே நான் உயிரை விட்டுருவேன்.